முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின்படி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளும் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக பல்வேறு திட்டங்களும் தொடங்கப்பட்டுள்ளன. விழுப்புரம் மாவட்டம் கிளியனூரில் நடைபெற்ற அரசு விழாவில் ஆயிரத்து ஐம்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் திருமண நிதி உதவி, கல்வி கடன் உதவி, ஆதரவற்ற பெண்களுக்கு தையல் இயந்திரம், சலவை பெட்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு சி வி சண்முகம் வழங்கினார். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தூக்கநாயக்கன் பாளையத்தில் நூற்று நாற்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பில் கடனுதவி, எண்பத்து ஒன்பது பயனாளிகளுக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் முதியோர் உதவித்தொகை உள்ளிட்டவை அமைச்சர் திரு கே சி கருப்பண்ணன் வழங்கினார். சத்தியமங்கலம் கோணமுலை ஊராட்சியில் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட திடக்கழிவு மேலாண்மை கிடங்கு உள்ளிட்டவை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக துவக்கி வைக்கப்பட்டன. கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதிக்கு உட்பட்ட உடையா கவுண்டம் பாளையம் ஊராட்சியில் இருபத்தி ஓரு பயனாளிகளுக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் வேட்டுமனை பட்டா, இருபத்தைந்து பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்ட. நாகை மாவட்டம் பூம்புகார் தொகுதிக்கு உட்பட்ட பழைய கூடலூரில் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய ரேஷன் அங்காடி கட்டடத்தை அமைச்சர் திரு ஓ எஸ் மணியன் திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் அரசு போக்குவரத்து கழகத்தின் மூலம் புதிய பேருந்து வழித்தடத்தில் பேருந்து போக்குவரத்தினை அமைச்சர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். ஆரணியிலிருந்து செய்யார் பூந்தமல்லி வழியாக தியாகராய நகர் வரை பேருந்து இயக்கப்படுகிறது. திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதியில் மாநகராட்சி பொது நிதியிலிருந்து ஆறு லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட உயர் மின் கோபுரத்தினை அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என் நடராஜன், எஸ் வளர்மதி ஆகியோர் திறந்து வைத்தனர். இதேபோல் மலைக்கோட்டையில் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தினையும் அமைச்சர்கள் தொடங்கி வைத்தனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் விபத்து தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் திரு பி தங்கமணி அதிகாரிகளுடன் நேரில் ஆய்வு செய்து புதிய பாலம் கட்டும் பணிகள் குறித்து பார்வையிட்டார். மதுரை திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கள்ளிக்குடி கிராமத்தில் அம்மா மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு விலையில்லா மருந்துகளும் மருத்துவ பொருட்களும் வழங்கப்பட்டன. தாய்மார்களுக்கு அம்மா பரிசு பெட்டகத்தினை அமைச்சர் திரு ஆர் பி உதயகுமார் வழங்கினார்.